சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். புதுச்சேரி தவளக்குப்பத்தில் தலையில் குழவிக்கல்லை போட்டு கொலை செய்த கொத்தனார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் அக்பர் அலி வழங்கிட கேட்கலாம். அக்பர் அலி, வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
ஆ புதுச்சேரி தவளக்குப்பத்தில் முன்விரோதம் காரணமாக கோவிலில் சாமியாடி குறி சொல்லும் முதியவர் தலையில் கிரைண்டர் குழவிக்கல்லை போட்டு கொலை செய்த எதிர் வீட்டில் வசிக்கும் கொத்தனாரை கைது செய்த போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி தவளகுப்பம் அருகே உள்ள எண்ணா நகரைச் சேர்ந்தவர் முதியவர் சுந்தர். இவருக்கு திருமணமாகி செல்வி என்கின்ற மனைவியும் மணிபாலன் என்ற மகனும் உள்ளனர். அதிகமாக மது குடிக்கும் பழக்கம் கொண்ட சுந்தர் கோவிலில் பூஜைகளில் சாமியாடி குறி சொல்லி அதில் வரும் பணத்தின் மூலம் வாழ்க்கை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன் இவரது மனைவி செல்வி விவாகரத்து பெற்ற நிலையில் மகனும் திருமணமாகி கிருமாம்பாக்கத்தில் வாடகை வீட்டிற்கு குடியேறியதால் முதியவர் சுந்தர் மட்டும் தனிமையில் வசித்து வந்த நிலையில் இன்று அதிகாலை சுந்தர் அவரது வீட்டின் அருகே ரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்துள்ளார். இது குறித்து அருகில் இருந்தவர்கள் தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தவளக்குப்பம் போலீசார் சுந்தரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் முதியவர் சுந்தருக்கும் அவரது எதிர் வீட்டில் வசிக்கும் கொத்தனார் வேலை செய்யும் தமிழரசன் என்பவருக்கும் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட தகராறு காரணமாக முதியவரை தமிழரசன் கத்தியால் வெட்டியுள்ளார். இதனால் இவர் இருவருக்கும் முன்விரோதம் இருந்துள்ளது. இதன் காரணமாக அடிக்கடி இருவரும் தகராறில் ஈடுபட்டுக் கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு மீண்டும் இருவருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டதன் காரணமாக தமிழரசன் முதியவர் சுந்தரை தகாத வார்த்தையால் திட்டி அருகில் இருந்த கிரைண்டர் குழவிக்கல்லை தூக்கி தலையில் போட்டு கொலை செய்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து தவளகுப்பம் போலீசார் கொத்தர் கொத்தனார் தமிழரசனை கைது செய்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரது உறவினர்கள் முதியவரின் உடலை கண்டு கதறி அழுதது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி அக்பர் அலி.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.